ஓம் நமஹ சித்தேப்யாஹ. Jinakanchi sevadhall committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் குருவாரத்தின் மூன்றாம் கால சாமானிய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமானிய நிகழ்விலே ஆத்மனை ஆராதனை செய்யும் முகமாக நாம் சங்கல்பபூர்வமாக இணைந்துள்ளோம். இந்த இணைவினை தொடர்ந்து நடத்தி தருமாறு கண்ணலத்தை பூர்வீகமாக கொண்டு திருச்சிற்றம்பலத்தில் வசிக்கும் திருமதி புஷ்பலதா அப்பாண்டராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றிங்க சார். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். அனந்தானந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. சமஸ்த ஆச்சாரிய சங்ககி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இந்த மூன்றாம் கால சாமாயிகமான சந்தியாகால சாமாய நேரத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. இந்நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தீர்த்தங்கரர்களை போற்றும் தீப ஆரத்தி இதனை வழங்கிட இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு வந்தவாசியில் வசிக்கும் திருமதி உஷாராணி உதயகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
நன்றிம்மா. ஆதிநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. அருணாள் தீர்த்தங்கருக்கு நமோஸ்து நமோஸ்து. தீப ஆரத்தி. ஆதிநாத ரிஷிபருக்கு தீபாரதி, அசோகநான அஜிதருக்கு தீபாரதி, வேதம் தந்த சம்பவர்க்கு தீபாரதி, விரத நம்பி நந்தனர்க்கு தீபாரதி, ஜோதியான சுமதியர்க்கு தீபாரதி, சுகதன் பத்ம பிரபருக்கு தீபாரதி, காதியில் அசுபாஸ்வருக்கு தீபாரதி, கதிகடந்த சந்திரர்க்கு தீபாரதி, பூமழையான் புஷ்பருக்கு தீபாரதி, புனிதனான சீதலர்க்கு தீபாரதி, காமம் என்ற ஸ்ரேயருக்கு தீபாரதி, கமலன் வாசு பூஜருக்கு தீபாரதி, வாமனான விமலருக்கு தீபாரதி, வான் புகழும் அனந்தருக்கு தீபாரதி, மாமறையோன் தருமருக்கு தீபாரதி, மனதில் நின்ற சாந்தியர்க்கு தீபாரதி, அங்கம் தந்த குந்துவிற்கு தீபாரதி, அறமுறைத்த அருணவர்க்கு தீபாரதி, தங்க நிறத்து மல்லையர்க்கு தீபாரதி, தருமன் முனி சுவிரத தமக்கு தீபாரதி, சங்கம் போற்ற ஸ்ரீநமிக்கு தீபாரதி, சங்கு சின்ன நேமியக்கு தீபாரதி, சங்கு சின்ன நேமியர்க்கு தீபாரதி, வென்று எந்த பாஸ்வருக்கு தீபாரதி, வீரன் வத்தமானருக்கு தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, ஆதிநாத ரிஷிபருக்கு தீபாரதி, ஆதிநாத ரிஷிபருக்கு தீபாரதி. நன்றிமா, வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜிதேந்திரா.
நன்றிங்கக்கா. இருபத்தி நாலு தீர்த்தங்கர்களான ஆதிநாதர் முதல் மகாவீரர் வரையிலான அவர்களை பற்றிய தீபாரதியை அளித்தமைக்கு நன்றி.
நன்றிமா.
அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம்.
நன்றிமா.
இதனை வழங்கிட தென்னாத்தூரை பூர்வீகமாக கொண்டு காஞ்சிபுரத்தில் வசிக்கும் திருமதி வசந்தலட்சுமி ஜெய ஜெயராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் ஆண்டி. வசந்தா ஆண்டி.
சமயக் தரிசனம்மா, அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் சமயக் தரிசனம். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் கேக்குதாப்பா?
கேக்குதுங்க ஆண்டி.
வாய்ஸ் ரொம்ப லோவா வருதுன்னு சொன்னாங்க அங்கிள். நான் கேக்குதா இல்லையான்னு?
கேக்குது, நல்லா கேக்குது.
லகு ஓகேங்கம்மா. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். சிதேஷ் இருக்கா?
எக்ஸாம் ஆண்டி படிச்சிட்டு இருக்கான். சுதஞ்சனா இருக்கால, கேளுங்க.
ச- ஆ சுதஞ்சனா பக்தா மரா யாருன்னா தரிசன ஸ்துதி படிக்க வரீங்களாப்பா என் கூட?
சுதஞ்சனா.
ஹலோ.
இந்த பக்த பக்தாமரா இதோ குடு- ஒரே நிமிஷம்.
கொடுங்கம்மா.
ம் தர்சனஸ்து சுதஞ்சனா இருக்காளம்மா? அம்மா தரிசன ஸ்துதிடா.
சின்னவாணி மைக் ஆஃப் ஆயிடுச்சு.
போயிட்டாங்க. ம் ஆ.
அனைவருக்கும் நற்காட்சி. நமோ அரிஹந்தானம் சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூணம்.
தர்ஷனஸ்துதி. தர்ஷனம் தேவதேவஸ்ய தர்ஷனம் பாபநாசனம் தர்ஷனம் சொர்க்கசோபானம் தர்ஷனம் மோக்ஷசாதனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோக்ஷசாதனம் சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம் பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்கசோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷசாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோக்ஷசாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோக்ஷசாதனம் மங்களம் பகவானர்ஹன் மங்களம் பகவான் ஜினஹ மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசுமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. அனைவருக்கும் நன்றி. வசந்தா பாட்டி தொடருங்க பாட்டி.
நன்றிங்கம்மா, நன்றிம்மா. இன்னும் அந்த ரெண்டு லைன் படிக்கிறது தானே. நமக்கா சித்தியபியா சொல்லுப்பா.
ஆ சரி ஓகே. லகுஷாவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். நன்றிங்க பாட்டி.
நன்றிம்மா, நன்றிம்மா. ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பன்னிரண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரவத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மனவச்சன காயம், மூன்று சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம், நான்கு வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தனம், நான்கு ரௌத்ர தியானம், இம்சானந்தம், மிருஷானந்தம், சேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், நான்கு வீகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டும் இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. இதன் மூ அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலில் ஏழு லட்சம், நீருடலில் ஏழு லட்சம், நெருப்புடலில் ஏழு லட்சம், வாயுடலில் ஏழு லட்சம், தாவர உடலில் பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்து நான்கு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேலே ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், எதிக்கிரமம், அதிசாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு விசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவாணி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போது புரண்டு அசையும் போது புரண்டு படுக்கும் போது வழியில் தங்கும் போது பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும் நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடை செய்திருந்தால் மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சபையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆண்மை ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை ஆகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஆகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியாணம், நமோ உவஜ்ஜாயாணம், நமோ லோயே சவ்வசாகூணம். பஞ்சபரமேஷ்டி பகவானுக்கு நமோசு நமோசு நமோசு. நல்வாய்ப்பு அருளிய நெறியாளர் அவர்களுக்கும் இன்றைய தொகுப்பாளர் சகோதரி அவர்களுக்கும் பவ்யர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. சமயக் தரிசனம்.
நன்றிங்க ஆண்டி. லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை வழங்கிய தங்களுக்கு நன்றி.
நன்றிங்க.
இந்நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட முட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வாசம் செய்யும் திருமதி பாக்கியலட்சுமி பவனந்தி சகோதரி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் சம்யக் தர்சனம். பக்தி செய்து வணங்குதல். நமோ அரைகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயர்யானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம்.
ஜினாலயம் த்ரு த்ரிலோகேஷு அதோ மத்தியமூர்த்தவய ஜினபிம்பாபி வந்தேகம் கரணஞ்ச த்ரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவர்க்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் ப பவவிநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேஷான் சதுர்கதி நிவர்த்தயே விருஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தி ஐந்து லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தவங்களை கைக்கொண்டு தவப்பிரபாவத்தால் கர்மஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாசன சித்தர் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வில் உயரமும் தாழ்ந்த அவகாசன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்கள் அளவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித எழுநூத்தி இருபது ஜின தீர்த்தங்கரற்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர அதிச வித்யமான சமவசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தீஸ்வர அக்கிருத்திரிம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தசலட்சண தர்மியபியோ ஷோட்சன பாவன காரணேபியோ ஜனகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரையோதச சாரித்ராச்சாரியபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷிதாய புரோஷதோஷனாய சர்வதோஷ பிராஜ்தேபியோ ஞானாபரணாதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜைந்தகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகுட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடி ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒருபது அக்கிரத்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உன்னத உயரமாகிய ஐநூறுவில் பிரமாணமாகிய கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்க சம அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிரத்திம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கை உடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியாகிய மூ வேலைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்திரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூற்று கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்த சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்களை தரித்த திரையோ திசை கிரியை இருந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமஞர்களுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த ஆனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நன்றி.
வாய்ப்பினை வழங்கி தொகுப்பாளினி சகோதரி அவர்களுக்கும் நெறியாளர் குழுவினர் அனைவருக்கும் நன்றி மலர்களை உரித்தாக்குகின்றோம்.
நன்றி சகோதரி. பக்தி செய்து வணங்குதல் வாசித்த பாக்கியாக்கா அவர்களுக்கும் சுகுணா பாட்டி அவர்களுக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வாக தத்துவார்த்த சூத்திரம் பயில வசந்த் ஆண்டி.
எஸ்மா.
உங்க சுகந்தி அக்கா நாளைக்கு செகண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், இன்னைக்கு ஃபர்ஸ்டே படிங்கன்னாங்க. மணி ஏழே காலு தான் ஆகுது.
ம் ஓகே.
இந்த முதல் அத்தியாயம் ஃபுல்லா படிக்க சொன்னாங்க.
சாமாயிக டைம் இல்ல, ஒரு கால் மணி நேரம் கழிச்சு படிக்கலாம். அது வரைக்கும் வேற எதுனா படிக்கலாமா?
வேற எதுனா படிக்கலாம். ம்
சார்? வேற என்ன ஆண்டி படிக்கலாம்? ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு படிக்கலாமே.
பாடுங்களேன். பாடுறவங்களாம் இருக்காங்களே நம்ம குரூப்ல, ஒரு ரெண்டு மூணு பேர் பாடினாங்கன்னா டைம் சரியா போச்சு.
சாந்தி அக்கா இருக்காங்களா? சாந்தி சாந்தி அக்கா
நெறியாளர் அவர்களே.
சொல்லுமா.
யார் வெளில இருக்காரான்னு தெரியல, கூப்பிட்ட இல்ல.
சொல்லுப்பா.
அப்படி
ஆ ஏதாவது பாட்டு பாடுங்கக்கா. அந்த எல்லா ஆகமம் பேர் வருமே.
தரிசனம்
சமய தரிசனம்.
சமய தரிசனம்.
இந்த சாமாயிக நேரம் முடிகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பாட்டு எதுனா படிக்கலாமா, இல்ல வேற எதுனா வாசிக்கவா?
வாசிக்கலாம்.
சரி, நான் வாசிக்கலாம்னு சொல்லுங்க, குழு கொடுங்க.
ஆமா,
இந்த தத்தா என்னங்கம்மா என்னங்கப்பா?
இதுலயே டிஸ்கஷன். அந்த உயிர் தத்துவம் தத்துவத்தை தான் வாசிக்க கூடாது.
ம்
லைவ் லைவ் ஆஃப் பண்ணிடுறேன் நான், அப்புறம் பேசலாம்.
Okay okay.
லதாக்கா நீங்களே சொல்லுங்க உலக நன்மை வேண்டல்.
வேண்டல் சொல்லு. இதோ சித்தேஷ் சொல்றான். சீக்கிரம் வா.
ம், சொல்லுங்க.
சித்தேஷ் சொல்.
வா, உன்னை சொல்றேன்னு சொல்ல சொல்லுன்னு சொல்றேன். வா சொல்லு. உலக நன்மை வேண்டல்.
உலக நன்மை வேண்டல்.
திங்கள்
திங்கள் முன்மாரி பெய்த திருவலம் வளர்க செங்கோல் நங்கீனது அரச நாள்க நாளெல்லாம் விளைக மற்றும் என் குண அறத்தினோடும் எளிதோழி வாழ்க எங்கள் புங்கவன் பையந்த மெய்னோர் புகழுடன் பொலிக மிக்கே. புங்கவன் பயந்த மெய்னோர் புகழுடன் பொலிக மிக்கே. நன்றி.
சமயக் தரிசனம்.
சமய தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றி சார். sri Jinakanchi sevadhall நடத்தப்படும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து சந்தியாகல சாமாயிகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சமயக் தரிசனம்.
பேக் எடுத்து உடைக்கிறேன்.
ஜெய் ஜினேந்திரா. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்தில் அனைவரும் சந்திக்கலாம். அதுவரை ஆன்ம ஆன்மனில் ஈடுபடுவோம். நன்றிங்க சார். ஜெய் ஜினேந்திரா. சமயக் தரிசனம்.